வணக்கம். தலைப்பு: உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டியதின் அவசியம். யோகமும் போகமும் பெற்று வாழ்வது என்பது இன்பமான வாழ்க்கை. அதுவே நிறைவான வாழ்க்கையும் கூட. அதற்கு இறையருள் வேண்டும். ராமர் சீதையிடம் இப்பிறவியில் வேறொரு பெண்ணை என் மனதாலும் எண்ணமாட்டேன். இப்பிறவியில் இரு மாதரை என் சிந்தையாலும் தொடமாட்டேன். இதுவே நான் உனக்கு தரும் பரிசு என்று உறுதிமொழி அளிக்கிறார். இதைவிட பெண்ணுக்கு வேறென்ன வேண்டும்? கைகேயி தசரதரிடம் இரு வரங்களை கேட்கிறார். அதன்படி என் மகன் பரதன் நாடாள வேண்டும். இரண்டாவதாக சீதையின் கணவன் ஈரேழு ஆண்டுகள் கானகம் செல்ல வேண்டும் என்று என்றார் கைகேயி. கைகேயிக்கு கொடுத்த வாக்கின்படி அறத்தை கடைபிடித்தார் தசரதர். இவ்வாறாக தசரதர் கைகேயிக்கு கொடுத்த வாக்கை கோசலையும் சுமித்திரையும் தன் கணவரின் கட்டளை என ஏற்று அறவழியில் நின்றார்கள். அறத்தின் உருவம் சுமித்திரை. சுமித்திரை லட்சுமணனிடம் ராமரின் தம்பியாக செல்லாதே, தொண்டு செய்யும் தொண்டனாக செல். ராமர் சீதை காட்டிலிருந்து நாட்டிற்கு வந்தால் அவர்களுடன் வா, இல்லையென்றால் உன் உயிரை விட்டுவிடு என்கிறார். அதையே கம்பர் சுமித் அதனால்தான் கம்பர் சுமித்திரையை அறத்தின் உருவம் என்கிறார். லட்சுமணனும் தாயின் கட்டளைப்படி அறவழியில் நின்றார். ராமர் எல்லோரையும் கிஷ்கிந்தைக்கு சுக்ரீவருடன் சுக்ரீவரின் பட்டாபிஷேகத்திற்கு அனுப்பி வைக்கிறார். லட்சுமணரையும் சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வர செய்து வர சொல்கிறார். பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் சென்று வர வேண்டும் என்ற ஆணையை கடுகளவும் மீறவில்லை. தனக்குள் ஒரு சுய கட்டுப்பாட்டுடன் வாழ்ந்து அப்படி வாழ்பவனே சுதந்திரமானவன் என்று அறவழியில் வாழ்ந்து காட்டினார் ராமர். தன் அண்ணனிடம் எடுத்துரைக்கிறார். அண்ணா, நீங்கள் சீதை மீது ஆசைப்பட்டிருக்கிறீர்கள். நஞ்சை உண்டால் சாவார்கள். சீதையை தவறாக எண்ணினால் நம் இனத்திற்கே துன்பம் வந்து சேரும். மனம் பார்த்தவுடன் ஆசைப்படலாம். ஆனால் நம் அறிவை கொண்டு சிந்திக்க வேண்டும். இவ்வாறாக கூறியும் ராவணன் விபீஷணனின் சொல்லை கேட்காததால் ராமபிரானின் அடைக்கலமாகி அறவழியில் நின்றார் விபீஷணர். அருவருப்பு வரும் கோர தோற்றத்தை உடைய அரக்கியர்களுக்கு நடுவில் சிறையிருந்தார் சீதாதேவி. அவர்களுக்கு மத்தியில் முற்றும் மாறுபட்டவளாக ஆறுதல் கூறும் தோழியாகவும் அரவணைக்கும் அன்னையாகவும் இருந்தார் திரிசடை. ராமன் ராமன் நினைவாகவும் ராவணனின் பலவந்தத்தாலும் ஒவ்வொரு முறையும் அணைத்து அரவணைத்து ஆறுதல் கூறி ராமன் வந்து உன்னை மீட்பார் என்று ஆறுதல் கூறினார். தன் இவ்வாறாக தன் பெரியப்பா என்றாலும் இந்த நாட்டின் மன்னர் தன் நாட்டின் மன்னர் என்றாலும் அவர் செல்லும் வழி தவறானது என்று சீதா பிராட்டிக்கு துணை நின்று அறம் காத்தார் அன்னை திரிசடை. மனிதனுக்கு ஒரு தீர்வை முடிவு செய்வதில் சஞ்சலம் ஏற்படும். இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி செய்தால் உறவு பாதிக்கப்படும், அப்படி செய்தால் அறம் பாதிக்கப்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அறவழியில் நின்று அறம் காப்போம். நன்றி. ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.